Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இந்த ஜென்மம் ஏன் எடுத்தேன்? இந்த ஜென்மம் எதற்காக வந்தது? இத்தனை துன்பங்களை அனுபவிப்பதற்காகவா? இத்தனை துரோகிகளை பார்ப்பதற்காகவா? நம்மை சுற்றி நல்லவர்களே இல்லையே. இது எல்லாம் நான் செய்த வினையா? அல்லது தெய்வம் என்னை சோதிக்கிறதா? நான் என்னதான் பேசினாலும் தவறாகவே முடிந்து விடுகிறதே. நான் யாருக்காவது எதையாவது நல்ல எண்ணத்தில் சொன்னால் கூட அவர்கள் தவறாகவே போய் பேசி அனைத்தையும் சண்டையாகவே மாற்றிவிடுகிறார்களே. இதற்காக ஏன் பிறந்தோம்? இப்பிறவி நமக்கு தேவையா? கடவுளை கோபித்து கொள்ள வேண்டிய நிலையில் நீ இருக்கிறாய். நிச்சயமாக உன் மனதை தளர விட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் மறந்து விடாதே. உன் காலங்கள் அனைத்துமே அழகாக இருக்கும் காலங்களாக மாறும். அதையும் மறந்து விடாதே. உன்னுடைய கையில் உன் வாழ்க்கை இருக்கும் வரை அது வசந்தமாக தான் இருக்கும். அதை மற்றவர்களிடம் ஒப்படைத்து ஒப்படைத்து விட்டு முடிவு எடுக்க ஆரம்பித்து விட்டால் சிதைந்து போகும். அதனால் நீ உன்னுடைய வாழ்க்கையை நீயே வளமானதாக ஆக்கிக்கொள். எந்த சூழ்நிலையிலும் இறைவன் உன்னை பழிவாங்கிவிட்டான் என்று சொல்லாதே. உன் வாழ்க்கையை வளமாக அமைத்து தருவதற்கு மட்டுமே இறைவன் உனக்கு துணை இருப்பானே தவிர உன் வாழ்க்கையை கஷ்டப்படுத்துவது அவனுடைய எண்ணமில்லை. இந்த பூமியில் ஏன் பிறந்தோம்? நம்மை சுற்றி கஷ்டங்களாகவே நடக்கிறதே, தவறுகளாகவே நடக்கிறதே, பிறகு என்ன நடக்கிறது என்று நம்மளால் யூகம் கூட செய்ய முடியவில்லையே. நம் வாழ்க்கைக்கு மேல், நம்ம தலைக்கு மேல் ஒரு பெரிய கேள்விக்குறியே அமைத்து கிடக்கிறதே. நாம் ஏன் அப்படி ஒரு பாவியாக பிறந்தோம்? நம்மை சுற்றி ஒரு நல்லவர்கள் கூட கிடையாதா? என்னை இறைவன் ஏன் இப்படி நொந்து போகும் அளவிற்கு ஆக்கிவிட்டான் என்று உன்னை நீ தனிமையில் அழுது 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 வேதனைகளை மட்டுமே மிச்சமாக வைத்து கொண்டிருக்கிறாய். யாரிடமும் சொல்ல முடியாத விஷயம், சொன்னால் கேவலமாக நினைக்கும் விஷயம், இப்படி உன்னை பல வேதனைகள் பல ரணமாக குத்தி கொண்டிருக்கிறது. என்ன செய்வது, என்ன புலம்புவது? இந்த வாராகி நம்மை காப்பாற்ற வரமாட்டாளா என்று வாராகியின் சன்னதியில் மண்டியிட்டு பிச்சை கேட்கிறாய். வாராகி வராமல் இருக்க மாட்டேன், உனக்கு மடி பிச்சை தராமல் இருக்க மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையே நான் தருவேன். அப்படி இருக்கும் பொழுது நீ கேட்கும் பிச்சையை தராமல் இருக்க மாட்டேன். வாராகிக்கு எந்த நேரத்தில் உனக்கு தந்தால் அது சிறப்பாக அமையும் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் இப்பொழுது உனக்கு நடக்கும் நேரமானது உனக்கு அனுபவத்தை கொடுக்கும் நேரம். இந்த நேரத்தில் நான் வந்து உனக்கு உதவி செய்தால் எந்த அனுபவமும் உனக்கு கிடைக்காமல் ஆகிவிடும்.
இறைவன் ஒரு அனுபவத்தை கொடுக்கிறான் என்றால் அதன் பிறகு அவர்களுக்கு ஏதோ நல்வழியை காட்டப் போகிறான் என்று அர்த்தம். அனைவரும் நினைத்து கொள்கிறார்கள் கஷ்டம்தான் நிரந்தரம் என்று. அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த கஷ்டத்திற்குள் பல அனுபவங்களை நுழைத்து விடுகிறான் அந்த இறைவனானவன். ஏனென்றால் அவர்களுக்குள் அனைத்துமே புரிய ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். தன் குழந்தைகளை தானே பழிவாங்கும் என்று எண்ணம் எந்த இறைவனிடமும் கிடையாது. அனைவரையும் ஒரே நிலையாக பார்க்கக்கூடியவன் இறைவன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை பழிவாங்குவது அவனுடைய வேலை கிடையாது. உன்னை பட்டை தீட்டுவதுதான் அவனுடைய வேலை. அதை தான் இன்று பார்த்து கொண்டிருக்கிறான். நீ சொல்கிறாய், எந்த பக்கம் திரும்பினாலும் துன்பங்களும் வேதனைகளும் கெட்ட பெயர்களும் இருக்கிறது, குற்றம் சொல்பவர்கள் தான் இருக்கிறார்கள் என்று. குற்றம் சொல்பவர்கள் என்றாவது நல்லது செய்து பார்த்திருக்கிறாயா? ஏனென்றால் அவர்களுக்கு வெட்டி பேச்சு பேசிக்கொண்டிருக்கும் வேலையை தவிர வேறு எதுவுமே தெரியாது அவர்களுக்கு. அப்படி பேசியவர்கள் யாராவது முன்னேறி இருக்கிறார்களா? நீ பார்த்திருக்கிறாயா? உன் உன் வாழ்க்கையை கேவலப்படுத்த வேண்டும் என்று நினைத்து ஒருவன் பேசுகிறான் என்றால் அவன் சிந்தனை முழுவதும் உன்னை சார்ந்தே இருக்கும். உன்னை எந்த இடத்தில் பேசுவது என்றே இருக்கும். பிறகு எப்படி அவன் முன்னேறுவதை பற்றி யோசித்திருப்பான்? அதை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இருக்கும் நேரத்தில் ஒருவன் தன்னை பற்றியும் தன் குடும்ப சூழ்நிலைகளை பற்றியும் தன்னை பெற்றவர்களும் தான் பெற்றவர்களையும் தன் கட்டியவர்களையும் நினைத்து பார்த்தவன் மட்டுமே முன்னேற முடியும். அடுத்த வீட்டை பற்றியும் அடுத்தவர்களை பற்றியும் சிந்தித்தவன் எவனுமே முன்னேறுவது சிரமம்தான். அது தெரியாமல் நீ ஏதோ நினைக்கிறாய். பேசியவர்கள் பேசிவிட்டு போகட்டும். அவர்களுக்கு உன்னை பற்றி என்ன தெரியும்? உண்மையை பற்றி என்ன தெரியும்? உன்னிடம் இருக்கும் சூழ்நிலையை பற்றி என்ன தெரியும்? குறை சொல்ல வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வார்த்தைகளை திருடி கொண்டு வந்து போட்டுவிடலாம். ஆனால் உண்மை சொல்ல வேண்டும் என்று ஒருத்தன் நினைத்தால் அதுக்கு வார்த்தைகள் ஒரே நிலையாக தான் இருக்கும். ஏனென்றால் நடந்தவை ஒன்று மட்டும்தான். நடக்கக்கூடாதவை நடக்காதவை எல்லாம் பலவிதமாக இருக்கும். ஆனால் நடந்தது ஒன்றுதான். அதை மாற்ற முடியாது. அதை மாற்றி எழுதவும் முடியாது, மாற்றி பேசவும் முடியாது. அப்படி பேசுபவன் ஒருவன் மட்டுமே நியாயமானவன். ஆனால் பலவிதமாக பேசுபவன் கோர்த்து பேசுகிறான் என்று அர்த்தம். அவனுக்குள் நீ போய் கோர்த்து கொள்ளாதே. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அனுபவமானது புரிவு புரிதலுக்கான அனு அனுபவம். அதை நீ மனதில் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். உனக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் இந்த வாராகியிடம் வா. உனக்கு உதவி செய்ய நான் காத்திருக்கிறேன். கண்ணுக்கே தெரியாத அந்த இறைவன் எப்படி செய்வான் என்று நினைத்து விட விடாதே.
ஒவ்வொரு மனிதனின் மூலமும் அவன் இருந்து ஒவ்வொரு செயலையும் மாட்டிக்கொண்டுதான் இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தரிடம் இருந்தாவது நீ எதிர்பார்த்து கேட்டிருப்பாய், இப்படி நடந்தது அப்படி நடந்தது என்று. அதெல்லாம் உன் வாழ்க்கையிலும் ஒரு அனுபவமாக நடக்கும். அதை மறந்துவிடாதே. இந்த வாராகியின் வாசம் உன் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். நீ வீ உன் மேல் வீசும் காற்றானது என் மேல் பட்டு கொண்டிருக்கும். இந்த வாராகி உன்னுடைய காற்றின் மூலமாகவே இருப்பாள். என்றுமே நம்பிக்கை இழந்து விடாதே. ஒரு நம்பிக்கையை இழந்து விட்டால் எந்த அடியும் எடுத்து வைத்து விட முடியாது. ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை தரும் வாழ்க்கையை வேறு யாரும் தந்துவிட முடியாது. உன்னால் நீ புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் உன்னை யாருமே புரிந்து கொள்ள முடியாது. உனக்குள் என்ன இருக்கிறது, என்ன உதவி வேண்டும், அனைத்துமே உன்னால் மட்டுமே உணர முடியும். அதை மற்றவர்களால் உணர முடியாது. உன்னிடம் இருக்கும் எதையாவது மற்றவர்களுக்கு தெரியுமா? நீ உண்மையாக சொல்லி இருப்பாயா? அதெல்லாம் உனக்கு மட்டும்தானே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நீ புரிந்து கொள். முதலில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று தெரிந்து கொள். நிச்சயமாக அனைத்துமே நல்லதாக நடக்கும். இந்த வாராகியின் உதவியோடு நீ நன்றாக இருப்பாய். தேவையில்லாத எந்த குழப்பத்திற்குள்ளும் போகாதே. நாலு பேர் பேசும் வார்த்தைகளை மனதில் போட்டுக்கொண்டு உன்னை நீ வேதனைக்குள் அழைத்துச் செல்லாதே. தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. அந்த தைரியமானது உன்னை உயர்த்தும். தன்னம்பிக்கையானது உன்னையே தூக்கி நிறுத்தும். அதை நீ மறந்து உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. பேசுபவர்கள் பேசட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீயே அடித்தளமாக இருந்து கொள். யாரும் உதவி செய்தார்கள் என்று எண்ணம் வேண்டாம். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி உதவி செய்வேன். உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இந்த வாராகியின் அடியாக இருக்கும். நிச்சயம் இந்த வாராகி உன்னை கை தூக்கி விடுவாள் என்று நம்பு. இந்த நம்பிக்கையானது உன்னை உயர்த்தும். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்ல வாழ் வாழ்க்கையாக உனக்கு அமையும். ஜெய் வாராகி.